முன்னொரு காலத்தில் சிற்றரசன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அரசனுக்கு திருமணமாகி பதினைந்து வருடங்கள் ஆன பின்பும் குழந்தை இல்லை. அதனால் அரசன் தன் அரசவையில் இருந்த அமைச்சர்கள் மற்றும் ஜோதிட கலைஞர்களின் அறிவுரைப்படி தான தர்மங்கள் எல்லாம் செய்து வந்தான். இருந்தும் அரசனுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை. ஒரு நாள் அரசன் தன் குதிரையை எடுத்துக்கொண்டு வேட்டைக்காக பக்கத்து கிராமத்திற்கு சென்றிருந்தான். போகும் வழியில் அரசனுக்கு தாகம் ஏற்பட்டதால் அங்கிருந்த ஒரு சிறு ஓடையில் நீர் அருந்திவிட்டு கோயிலுக்குள் நுழைந்தான். கோயிலுக்குள் மக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருந்தனர். அரசனோ அங்கு வந்த மக்களை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அந்நேரம் பார்த்து ஆலயத்திற்குள் நுழைந்த முனிவர் ஒருவர், இவர் நம் நாட்டு அரசராச்சே, அரசே, தாங்கள் எப்படி இங்கே? அதற்கு அரசன், முனிவரே, நான் அரசன் என்று இங்கிருக்கும் மக்கள் யாருக்கும் தெரியாது. தாங்களும் அதை சொல்லிக்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். அரசர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க முனிவரும் அங்கு வந்தவர்களிடம் அரசரை பற்றி எதுவும் கூறவில்லை. பின்பு முனிவர், அரசே, ஆலயத்திற்குள் வந்துவிட்டு தெய்வத்தை வழிபடாமல் தாங்கள் இங்கு என்ன செய்கிறீர்கள்? அதற்கு அரசன், முனிவரே, எனக்கு திருமணமாகி பதினைந்து ஆண்டுகள் போய்விட்டன. ஆனால் என் நாட்டை ஆள்வதற்கென்று எனக்கு ஒரு வாரிசு கூட இல்லை. நானும் என் மனைவியும் செய்யாத தான தர்மங்கள் கிடையாது, பரிகாரங்கள் கிடையாது. இருந்தும் அந்த தெய்வத்திற்கு எங்கள் மீது கருணை இல்லாமல் போய்விட்டது. அதற்கு முனிவர், அரசே, முன் ஜென்மத்தில் உங்கள் தந்தையார் அரசராக ஆட்சி புரியும் வேளையில் அரண்மனைக்கு ஒரு வழக்கு ஒன்று வந்தது. முனிவரே, தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லையே. ஆம் அரசே, அது ஒரு சிற்றூர். அங்கே வாழ்ந்த வணிகன் ஒருவன் வணிகம் செய்வதற்காக பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. செல்லும் வழியில் வணிகனுக்கு தன் மனைவியின் ஞாபகம் வர அவன் மீண்டும் தன் வீட்டிற்கு திரும்பினான். ஆனால் தன் வீட்டை அடைவதற்கு சற்று தூரத்தில் வரும்போதே தன் வீட்டிலிருந்து யாரோ ஒருவன் செல்வதை வணிகன் பார்த்து விட்டான். உடனே சந்தேகப்பட்ட வணிகன் தன் மனைவியிடம் கோபமாக, நான் இல்லாத நேரம் பார்த்து யாரை வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறார் என்று கேட்டான். உண்மை தெரிந்தால் தன் நிலைமை என்ன ஆகும் என்ற பயத்தில் வணிகனின் மனைவி, ஏங்க, நீங்க வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து பக்கத்து வீட்டுக்காரன் என்கிட்ட தவறுதலாக நடந்துக்க முயற்சி பண்ணினான். நீங்கள் வருவதை பார்த்த உடனே நம்ம வீட்டில் இருந்து ஓடிவிட்டான். அந்த கடவுள்தான் உங்களை இப்போ இந்த நேரம் பார்த்து வரவழைத்திருக்கிறார் என்று பொய் கூறினான். அவனை நம்பின வணிகன் உடனே பக்கத்து வீட்டிற்கு சென்று, ஏமா, உன்னோட கணவர் எங்க? அதற்கு அந்த பணிப்பெண், ஐயா, அவர் வணிகம் செய்வதற்காக வெளியூருக்கு சென்றிருக்கிறார். வருவதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் ஆகும். அதற்கு வணிகன் உடனே, அது எப்படி முடியும்? உன் கணவன் இப்போதுதான் என் வீட்டிலிருந்து போனான். ஐயா, அதற்கு வாய்ப்பே இல்லை. என் கணவர் வெளியூருக்கு சென்று இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. பொய் சொல்லாதம்மா, உன் கணவன் ஒன்றும் யோகியன் இல்லை, அவன் ஒரு அயோக்கியன், பெண் பித்தன். வணிகனின் பேச்சை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த பணிப்பெண், ஐயா, நீங்க ஏதோ தவறுதலா புரிந்து கொண்டு என்கிட்ட பேசுறீங்க. என் கணவர் உத்தமர், அவர் வணிகம் செய்வதற்காக வெளியூருக்கு சென்றிருக்கிறார். உடனே வணிகன், ஓ அப்படியா, அதை அரசே முடிவு செய்யட்டும், என்னுடன் வா என்று அவளை அரண்மனைக்கு இழுத்துச் சென்றான். ஆனால் அங்கு அரசவையிலோ உன் தந்தை உண்மையை முழுமையாக அறியாமல் வணிகனுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினார். அது மட்டுமல்லாது அந்த பணிப்பெண்ணின் கணவனுக்கு மரண தண்டனையும் விதித்தார். அதனால் கோபமடைந்த அந்த பணிப்பெண், என் கணவர் உத்தமர், உண்மையை சரியாக விசாரிக்காமல் தீர்ப்பு வழங்கிய அரசனே, என் கணவர் உத்தமர் என்பது உண்மையானால் உமக்கு இனிமேல் வாரிசு இல்லாமல் போகட்டும் என்று உன் தந்தைக்கு சாபம் விட்டு அவளும் அந்த அரண்மனையிலேயே இறந்து போனாள். அரசே, அந்த பெண்ணின் சாபம்தான் உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் போனதற்கு காரணம் அரசே. உடனே அரசர், முனிவரே, இதற்கு வேறு ஏதும் பரிகாரம்? கவலை வேண்டாம் அரசே, அதற்கு ஒரு பரிகாரம் இருக்கிறது. உடனே அரசர், சொல்லுங்கள் முனிவரே. அரசே, திருமணத்திற்கு முன்பும் பின்பும் கற்பு நெறி தவறாமல் நடந்த ஒரு தம்பதியரை அழைத்து அவர்களுக்கு உங்கள் அரசவையில் ராணி சமைத்த உணவை உங்கள் கையினால் ஏழு நாட்களுக்கு அந்த தம்பதியினருக்கு நீங்கள் வழங்க வேண்டும். இதுதான் அதற்கான பரிகாரம். உடனே அரசர், முனிவரே, கற்பு நெறியில் சிறந்த தம்பதியினரை நான் எவ்வாறு தெரிந்து கொள்வது? எங்கே போய் தேடுவது? அதற்கு முனிவர், வழியை மட்டுமே என்னால் காட்ட முடியும், இலக்கை நீங்கள்தான் அரசே அடைய வேண்டும் என்றார். உடனே அரசன் முனிவரிடமிருந்து விடை பெற்று கொண்டான். அரசன் தன் நாட்டிற்கு திரும்பினான். அரசன் ராணியிடம் முனிவர் தன்னிடம் சொன்ன அனைத்தையும் கூறினான். உடனே ராணி, அரசே, ராஜ உபசரிப்பு என்று ஊரில் சொன்னால் யார்தான் வேண்டாம் என்பார்கள்? அனைவரும் இங்கே வந்து விடுவார்கள். பின்பு சிறந்த தம்பதியினரை நாம் எவ்வாறு அடையாளம் கண்டு கொள்வது? மக்களை பரிசோதித்த பின்னரே விருந்து வழங்குவது நன்று என்று நான் நினைக்கிறேன் அரசே. உடனே அரசன், தாங்கள் கூறுவதும் சரிதான்.
மறுநாள் அரசன் ராணி கூறுவது போன்று அரசன் தன் அரசவையில் அமைச்சர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி முனிவர் தன்னிடம் சொன்னவற்றை அமைச்சர்கள் முன் தெரிவித்தார். உடனே அங்கிருந்த அமைச்சர் ஒருவர், அரசே, இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் அந்த சிறந்த தம்பதியினரை உங்கள் முன் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்றார். ஆனால் அரசருக்கோ மனதில் சற்று சந்தேகம் ஏற்பட்டது. அரசவையில் இருக்கும் ஒருவர் கூடவா கற்பு நெறி தவறாமல் வாழவில்லை? இவர்களிடம் எப்படி இந்த பொறுப்பை நம்பி ஒப்படைப்பது என்று சந்தேகப்பட்ட அரசன் தன் சந்தேகத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அமைச்சரே, தங்களின் பணி தொடங்கட்டும் என்றார். ஆனால் அந்த அமைச்சரோ மறுநாள் பக்கத்து ஊரிலிருந்து ஒரு தம்பதியினரை அரசரின் முன் அழைத்து வந்தார். அரசே, நீங்கள் சொன்ன மாதிரியே கற்பு நெறி பிறழாத ஒரு தம்பதியினரை நான் அழைத்து வந்து விட்டேன் என்றார். அதற்கு அரசன், பலே பலே, ஒரே நாளிலே கண்டுபிடித்து விட்டீர்களே, நான் கூட இது மிகவும் கடினம் என்று நினைத்தேன். உடனே அரசன் அமைச்சரிடம், இவர்கள் கற்பு நெறியில் சிறந்தவர்கள் என்பதை நீங்கள் எவ்வாறு உறுதி செய்தீர்கள்? அதற்கு அமைச்சர் பதில் கூற முடியாமல், அரசே அரசே, அது வந்து. உடனே அரசன், என்ன அமைச்சரே, தங்களுக்கு பத்து பிள்ளைகள், அதில் ஒன்பது பெண் பிள்ளைகள், ஒன்று மட்டும்தான் ஆண் பிள்ளை. அந்த ஆண் பிள்ளையை இந்த அரசுக்கு வாரிசாக அறிவிக்க வேண்டும் என்ற ஆர்வக்கோளாறில்தான் இந்த நாடகத்தை நடத்தினீர்களா? உடனே அமைச்சர், அரசே, என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் ஒழுக்கமானவராக இருந்திருந்தால் ஒழுக்கமானவர்கள் எவ்வாறு இருந்திருப்பார்கள் என்பது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்கும். யாரங்கே யாரங்கே, இந்த அமைச்சரை சிறையில் அடையுங்கள். உடனே அமைச்சர், அரசே அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். உடனே அரசவையில் வீற்றிருந்த மற்றொரு அமைச்சர் அரசனிடம், அரசே, அமைச்சர் தவறான தம்பதியினரை அழைத்து வந்திருப்பது உண்மையானால் உண்மையான தம்பதியினர் எங்கு உள்ளனர்? அதற்கு அரசன், நல்ல கேள்வி. அமைச்சரின் மீது சந்தேகம் வந்த அந்நேரமே எனது ஒற்றையர்களை ஊருக்குள் அனுப்பி ஊரினில் உள்ள அனைத்து கணவன்மார்களையும் மறைவான ஒரு இடத்தில் தங்க வைத்தேன். பின்பு அவர்களின் மனைவிமார்களிடம், உங்களின் கணவன்மார்கள் இறந்து விட்டனர், நீங்கள் விரும்பினால் மறுமணம் செய்து கொள்ளலாம். அவ்வாறு மறுமணம் செய்து கொள்வோருக்கு அரண்மனையில் அரசர் பொன்னும் பொருளும் வழங்குவார் என்று சொல்ல சொல்லி அனுப்பியிருந்தேன். ஆனால் அதில் சில பெண்கள் பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு, கணவனோ இறந்து விட்டான், இனிமேல் அவன் எப்போது வரப்போகிறான், நாம் மறுமணம் செய்தால் அவனுக்கு தெரியவா போகிறது என்ற எண்ணத்தில் மறுமணம் செய்து கொள்ள ஒத்துக்கொண்டனர். ஆனால் அதில் ஐந்து பெண்கள் மட்டும், என்னால் நீ சொல்வதை நம்ப முடியாது, என் கணவன் உயிருடன் தான் இருக்கிறார், என் கணவன் உயிருடன் தான் இருக்கிறார், அவர் மீண்டும் என்னை காண ஓடோடி வருவார்.
என் கணவரை தவிர இந்த பொன்னும் பொருளும் எனக்கு பெரிதல்ல. இந்த பொன்னும் பொருளும் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி அனுப்பினர். அந்த தாய்மார்களின் இந்த செய்கையினால் நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன் என்றார் அரசன். ஆனால் அரசே, நாம் ஒரு பக்கம் மட்டும் பார்த்து கொண்டு தீர்ப்பு வழங்க முடியாது அல்லவா? உடனே அமைச்சர், ஆம் அண்ணா, தாங்கள் சொல்வதும் சரிதான். பின்பு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அந்த ஐந்து பெண்களின் கணவன்மார்களை சோதனை செய்ய துவங்கினேன். அந்த ஐந்து கணவன்மார்களையும் தனித்தனி அறைகளில் வைத்து ஒரு அழகிய பெண்மணியை அறைக்குள் அனுப்பினேன். அதில் நான்கு ஆண்மகன்கள் மட்டும் அப்பெண்ணை பார்த்த உடனே சபலப்படத் தொடங்கினர். ஆனால் அதில் ஒரே ஒரு ஆண்மகன் மட்டும் என் மனைவியை தவிர வேறு பெண்ணின் நிழலை கூட நான் தொடமாட்டேன் என்றான். அப்போதே எனக்கு புரிந்துவிட்டது, மீதமுள்ள அந்த ஒருவன்தான் முனிவர் சொன்ன அந்த நபர். அந்த தம்பதியினரை தெரிந்து கொண்ட உடனே காவலாளிகளை அனுப்பி அவர்கள் இருவரையும் அரண்மனைக்கு அழைத்து வரும்படி சொல்லி அனுப்பியிருக்கிறேன். அரசன் சொல்வதை முழுமையாக கேட்ட பின்பு அமைச்சர், அரசே, தங்கள் அறிவோ அறிவு, நாணயத்திற்கு இரு பக்கம் இருக்கும் என்று சொல்வார்கள். அது போன்று உங்களின் தீர்ப்பு உள்ளது. அரண்மனைக்குள் நுழைந்த காவலாளிகள், அரசே, தாங்கள் சொன்ன அந்த தம்பதியினரை நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். இதோ. அந்த தம்பதியினர் அரசரின் முன்பு, அரசே, நாங்கள் இருவரும் எந்த ஒரு தவறும் செய்யவில்லையே, பின்பு எதற்காக எங்களை காவலாளிகளை விட்டு அழைத்து வரச் சொன்னீர்கள்? அதற்கு அரசன் உடனே எழுந்து நின்று அந்த ஆண்மகனை கட்டி அணைத்தான். அரசன், ஐயா, இவ்வளவு காலம் தாங்கள் எங்கு இருந்தீர்கள்? உங்களை தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். என் ஊரில் உள்ள ஒரே கற்பு நெறி தவறாத தம்பதியினர் நீங்கள் மட்டும்தான். உங்களை நான் கண்டடைந்து விட்டேன் என்று முனிவர் தன்னிடம் கூறிய அனைத்து விவரங்களையும் அந்த தம்பதியினரிடம் கூற ஆரம்பித்தான். பெண் சாபம் பொல்லாதது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதனை இன்று என் வாழ்வில் நான் அனுபவித்து விட்டேன். முன்னொரு காலத்தில் என் தந்தை கூறிய தவறான தீர்ப்பினால் நீங்கள் அடைந்த துன்பத்தை நான் அறிவேன். என்னை மன்னித்து விடுங்கள். என் தந்தையையும் மன்னித்து விடுங்கள். எங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுங்கள் தாயே. பின்பு அரசன் ராணியாரை நோக்கி, இவர்களுக்கு நம் கையால் விருந்து வழங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேனே, இதோ வருகிறேன் அரசே. உணவு தயாராக இருக்கிறதா? உடனே ராணியார், தயார் மன்னா. அரசன், வாருங்கள். இதோ வருகிறோம் அரசே. பின்பு அறுசுவை உணவையும் உண்ட பின் அந்த தம்பதியினர் அரசர் மற்றும் ராணியாரை பார்த்து, தங்களின் விருந்திற்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றி அரசே. தாங்கள் இருவரும் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அரசனையும் ராணியாரையும் வாழ்த்தி அனுப்பினர்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் story time six Tamil சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு ஆன்மீக கதையுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.